அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தனசேகர். மனுஷ வாழ்க்கையில சில நேரங்கள்ல எதிர்பாராத பிரச்சனைகள் உருவாகி அதுவே ஒரு தேசிய பிரச்சனையாவே மாறிடும். அப்படி ஒரு பிரச்சனை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது தெருநாய் பெருக்கமும் தெருநாய் கடியும். மனிதர்களுடைய உற்ற நண்பனாக விளங்குற முக்கியமான விலங்குகளை ஒன்றுதான் நாய். ஒரு காலத்துல மனிதர்களோட பாதுகாப்புக்காக வளர்க்கப்பட்ட நாயினம் தற்போது மனிதர்களின் பாதுகாப்பையே கேள்விக்குறியாக்கி இருக்கு. 2000க்கும் முந்தைய தமிழ்நாட்டுல சமூக அந்தஸ்து இருக்கிற வீடுகள்ல பாத்தீங்கன்னா நாயும் ஒரு அடையாளமா இருந்துச்சு. முக்கியமா வேட்டைக்காரங்க வீட்லயும் மேல்தட்டு மக்களோட வீட்லயும் கண்டிப்பா நாய்கள் இருக்கும். அதுவும் பெரும்பாலும் கோம்பை, ராஜபாளையம், கன்னி, சிப்பிப்பாறை போன்ற நாட்டு நாய் இனங்கள் தான் இருந்திருக்கு. வீடு மற்றும் வீட்டு விலங்குகளோட பாதுகாப்புக்காகவும் வேட்டையாடவுமே மட்டும் பயன்படுத்தி கொண்டிருந்த நாய்களை நாளடைவுல செல்லம் கொஞ்சத்துக்கும் வளர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த மாதிரியான காலகட்டத்துல தான் நாட்டு நாய்கள்ல புறக்கணிக்கப்பட்டு வெளிநாட்டு நாய்கள் இறக்குமதியாச்சு. Alsatian, Doberman, Labrador, Pomeranian, bulldog அதுல ஆரம்பிச்சு இன்னைக்கு ராட்வீலர், பிட்புல் வரைக்கும் வந்தாச்சு. தங்களுடைய எஜமானர்களுடைய கண் அசைவுக்காகவும் உத்தரவுக்காகவும் காத்திருந்து மான், முயல்னு வேட்டையாடிக்கிட்டு இருந்த நாயினம் இப்ப மனிதர்களையே வேட்டையாட ஆரம்பிச்சிருச்சு. மட்டும் இல்லாம போன ஜூலை மாசம் டெல்லியில சாவி சர்மா அப்படின்ற ஒரு சின்ன பொண்ணு தெருநாய் கடிச்சு உயிரிழந்திருக்கா. நாய்க்கடியால் நிகழ்ந்த இது போன்ற மரணங்களுக்கு உச்சநீதிமன்றமே தானாக முன் வந்து வழக்கு பதிவு செய்யறாங்க. இதுக்கு முன்னாடியும் நாய்க்கடி தொல்லை இருந்திருக்குது, ஆனா இவ்வளவு இருந்தது இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ சிசிடிவி, மொபைல் போன் போன்ற வளர்ச்சியால எல்லா சம்பவங்களுமே உலகிற்கு தெரிய வருது. நீதிபதி விக்ரம்நாத் தலைமையிலான அமர்வு தொடர்ச்சியான திருநாய்க்கடி சம்பவங்கள்ல வெளிநாடுகளின் பார்வையில இந்தியாவுடைய மதிப்பை குறைப்பதாகவும் நியூஸ் பேப்பர்லையும் சோசியல் மீடியாவிலையும் பப்ளிஷ் ஆகிற செய்திகளை அதிகாரிகள் பார்க்கறாங்களான்னு கேட்டது கவனிக்கத்தக்க ஒரு விஷயம். வெறிநாய்க்கடி பிரச்சனை இந்தியாவில் அதிகமாகிட்டே போகுது. உலக அளவுல வெறி நோய் தொடர்பான இறப்புகள் இந்தியாவுடைய பங்கு 36% உலக சுகாதார நிறுவனம் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம 2023ஆம் ஆண்டு நிலவரப்படி இந்தியாவில் மட்டும் ஏறக்குறைய 6.2 கோடி தெருநாய்கள் உள்ளன. உதாரணத்துக்கு நம்ம ஒரு புள்ளி விவரம் எடுத்து பார்த்தோம்னா 2019ல இருந்து 2022 காலகட்டத்தில் 1.6 கோடி நாய்க்கடி சம்பவங்கள் பதிவாயிருக்கு. இந்த எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. 2023ல 30 லட்சம் நாய்க்கடி சம்பவங்களும் 2024ல 21.95 லட்சம் சம்பவங்களும் நடந்திருக்கு. 2024ல மட்டும் தமிழ்நாட்டுல 43 பேர் வெறி நோயால இறந்திருக்காங்க. 2025 ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரைக்கும் 3.67 லட்சம் பேர் நாய்க்கடியால பாதிக்கப்பட்டிருக்காங்க. வெறிநாய்க்கடி நோயால பாதிக்கப்பட்ட நாய்கள் மற்றும் ஆக்ரோஷமான நாய்களை பிடிச்சு தனி இடத்துல வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதற்காக 500 நாய்களை வச்சு பராமரிக்க ஏற்ற இடத்தை புறநகர் பகுதியில சென்னை மாநகராட்சி நிர்வாகம் தேடி வருது. நாய்க்கடி பிரச்சனையில மக்களுக்கு முழுமையான தீர்வு எட்டப்பட்டுருச்சுன்னா இத்தகைய கருணை செயல்பாடுகளை நம்ம வரவேற்கலாம். அதையே முழுமையாக எட்ட முடியாதப்போ அபாயகரமான நாய்கள் மேல கருணை காட்டுவது மட்டும் எப்படி சரின்னு சொல்ல முடியும்? தடுப்பூசிகள் செலுத்துவது நோய் எதிர்ப்பு ஆற்றலை உடலுக்குள்ள உருவாக்குவதற்கு மட்டும்தான் பயன்படும். ரேபிஸ் தாக்கிவிட்டால் அதற்கு தீர்வு இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. நாய்க்கடினாலே பலரும் பயப்படுறாங்க. கடித்த நாயை கண்காணிக்கிறது இங்க எல்லாருக்கும் சாத்தியமான ஒரு விஷயம் இல்லை. இப்படியான சூழ்நிலையில நாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துறது மட்டும்தான் இப்போதைக்கு இருக்கிற ஒரே வழி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தெருநாய்களுடைய இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான வழியாக கருத்தடையை முதன்மையாக கொண்டு அரசு நடவடிக்கைகள் எடுத்து வருது. குறிப்பா சென்னை மாநகராட்சியில 2021 இருந்து இந்த ஆண்டு செப்டம்பர் வரை 71,475 தெருநாய்களுக்கு கருத்தடை அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கிறது. 1,34,000க்கும் மேற்பட்ட நாய்களுக்கு ரேபிஸ் நோய் தடுப்பூசி போடப்பட்டிருக்குது. 12,200க்கும் மேற்பட்ட நாய்களுக்கு மைக்ரோ சிப் பொருத்தப்பட்டிருக்குது. தெருநாய் சிகிச்சைக்கான முதல் காப்பகம் அக்டோபர் 3ஆம் தேதி திருச்சி கோணக்கரையில திறக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் உண்மையாலேயே பாராட்டக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் தான். இன்னொரு பக்கம் வளர்ப்பு நாய்களால் ஏற்படும் பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு நாயின் உரிமையாளர்களுக்கு பொறுப்பை அதிகரிக்கும் வகையில் சென்னை மாநகராட்சி சில நடவடிக்கைகள்ல இறங்கியிருக்காங்க. நாய் மற்றும் பூனைகளை வளர்ப்பதற்கான உரிமம் பெற தவறுபவர்களுக்கு 5,000 ரூபாயும், பொதுவெளியில் பெல்ட் இல்லாம நாய்களை கூட்டிட்டு வந்தா 500 ரூபாயும் அபராதம் விதிக்கப்படுங்கிற மாதிரியான எச்சரிக்கைகள் வரவேற்கத்தக்கது. நாய் பூனை வளர்க்குற விரும்புறவங்க அதை உண்மையான அக்கறையோடைய வளர்க்குறாங்களா அப்படின்ற கேள்வி நமக்கு அதிகமாகவே எழுதுங்க. சோத்தை மட்டும் வச்சுட்டா போதுமா, அதுவா வளர்ந்துக்கிறோன்ற எண்ணமும், சில சமயம் அது கூட தேவையில்லை, எங்கேயாவது போய் அதுவே சாப்பிட்டுட்டு வந்துடும் அப்படின்ற எண்ணமும் மிக மிக தவறானது. பக்கத்து வீடுகளில் அவைகள் அசுத்தம் செய்வதை பற்றியோ, அவைகளால் குழந்தைகளுக்கு உட்பட அனைவருக்கும் அச்சுறுத்தல் இருப்பது பற்றியோ, அவைகளுக்கு முறையான தடுப்பூசி போடணுங்கிறத பத்தியோ எந்த அக்கறையும் இல்லாதவங்களுக்கெல்லாம் எதுக்குங்க நாயோ பூனையோ வளர்க்கணும்? இது போல பொறுப்பற்ற முறையில நாய் வளர்ப்பவங்களால தான் நம்ம ஊர்ல தெருநாய்களோட பெருக்கம் அதிகமா இருக்குது. நாய்க்கடியையும் தெருநாய் பிரச்சனையும் எதிர்கொள்றதுக்கு அரசு பெரும் மனித உழைப்பையும் நிதியையும் செலவழிக்கிறதுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனாலும் ஆண்டுதோறும் நாய் கடிப்படுபவரின் எண்ணிக்கையும் தெருநாய்களின் எண்ணிக்கையும் ஒப்பிடும்போது இந்த நடவடிக்கை எல்லாம் இன்னும் பல மடங்கு வலுப்பட வேண்டியிருக்கு. இதுல ஒரு பெரிய விஷயம் யார் பங்கு வகிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா பீட்டா. விலங்குகளுடைய உரிமை நல அமைப்பான பீட்டா தேசிய அளவுல பேசும் பொருளாகி இருக்கும் நாய்க்கடி விவகாரத்துல என்ன மாதிரியாக ரியாக்ட் செய்யுது அப்படின்றத பார்க்கறதுல மிகவும் ஆவலா இருக்கு. இது தொடர்பான நீதிமன்ற உத்தரவுகளின் போது ஒன்று கூடி பதில் மனு தாக்கல் செய்யும் பீட்டா நாய்க்கடி மூலமா மனித உயிர்கள் போகும்போது என்ன செய்யுதுங்கிற கேள்வி வருது. மனித உயிர்களை விடவும் நாய்களை அதிகமா நேசிக்கிறதா பீட்டா? தெருநாய்களுக்காக லட்சக்கணக்கில் செலவு செய்வதற்கு பீட்டாவிற்கு பணம் எங்கிருந்துங்க வருது? இந்த மாதிரி பீட்டாவுக்கு வர லட்சக்கணக்கான பணம் நாய்களுக்கு கருத்தடை செய்வதற்கோ, ஆக்ரோஷமான நாய்களுக்கு காப்பகம் அமைப்பதற்கோ, இல்ல நாய்க்கடியால பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதற்கோ இந்த பணம் பயன்படுமா? கடைசியா நாய் பூனை வளர்க்குறவங்களுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்ல விரும்புறேங்க. நாய் வளர்க்குறது உங்களுடைய முழு உரிமை. அது நீங்க வளர்க்குற நாய், அது உங்களுக்கு மட்டுமே சொந்தமானது. அதுக்கு தேவையான விஷயங்கள் எதை எதை எந்தெந்த காலகட்டத்துல செய்யணுமோ தயவு செஞ்சு அதை செய்யுங்க. அதை செய்ய முடியலன்னா தயவு செஞ்சு நீங்கள்லாம் நாய் ஏன் வளர்க்கணும்? ஜஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிளுங்க, மற்ற வீட்டில் வளர்க்கப்படுற ஏதோ ஒரு உயிரினத்தால உங்களுக்கோ இல்லை உங்க வீட்டு குழந்தைங்களுக்கோ ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும்னா உங்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? நவம்பர் 7ஆம் தேதி உச்சநீதிமன்றம் ஒரு அருமையா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, தெருநாய்கள் உள்ளே நுழைவதை தடுக்க ஒவ்வொரு கல்வி நிறுவனங்களும் மருத்துவமனைகளும் விளையாட்டு அரங்கங்களும் பேருந்து நிலையங்களும் பணி மனைகளுக்கும் ரயில் நிலையங்களுக்கும் நன்கு வேலி அமைக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. இதை ஒவ்வொரு மாநகராட்சியும் கண்டிப்பா கடைபிடிக்கணும். விலங்குகள் உரிமை நல அமைப்பான பீட்டாவும் இதற்கான நிதி உதவியை அரசுக்கு செய்யணும். எல்லாத்தையும் அரசு தான் செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. பொதுமக்களுக்கும் பொறுப்பு அதிகமாகவே இருக்குது. அதை விட நாய் வளர்க்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் அதிகமான பொறுப்பு இருக்குதுங்க. இந்த உலகம் உங்களுக்கும் உங்க வீட்டு நாய் பூனைக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா உயிருக்கும் பொதுவானதுன்றத நீங்க புரிஞ்சு வாழ்ந்தா போதும். நன்றி, வணக்கம்.